மதுரை விமான நிலையத்தில் நடந்த சம்பவம் ஒன்று தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது. தன்னை ஏமாற்ற பார்த்த வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கும் வடநாட்டு மதுரை விமான நிலைய ஊழியருக்கு தமிழிலேயே தக்க பதிலடி கொடுத்துள்ளார் தமிழகத்தைச் சேர்ந்த நபர். அவர் கையில் ஆதாரத்தை வைத்திருக்கும் போதே வாயில் எதையோ போட்டு மென்று கொண்டு பச்சையாக பொய் சொல்கின்றார் அந்த வடநாட்டு ஊழியர்.
ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி டைம் 9:21. இப்போ மணி 9:41. எவ்வளோ பணம் கேட்குறாங்கன்னு பார்ப்போம்.
60 60।
ஆ, எதுக்கு?
30 मिनट हुआ ना।
எவ்வளோ நேரம் ஆச்சு?
ड्रॉपिंग है, पिकअप है?
அதெல்லாம் எதுவாக வேணா இருக்கட்டும். எவ்வளோ நேரம் ஆச்சு?
ड्रॉप है, पिकअप?
டைம் எவ்வளோ நேரம் ஆச்சு பாரு.
टाइम है 28 मिनट।
28 minutes. 9:21க்கு என்ட்ரி. அந்த பில் எடு, அந்த பில் எடு,
कितना हो रहा है अभी? कितना हो रहा है मोबाइल में? मोबाइल में कितना हो रहा है?
பில் எடு. மேனேஜர் வர சொல்லு.
Phone mobile
Phone mobile bill எடியா? நான் எடுத்த பில் எடு.
20 रुपीज है।
நான் கொடுத்த பில்லுங்க, நான் கொடுத்த பில்லுங்க.
हाँ, Timing token.
ஆமாம், டைமிங் டோக்கன் கொடு. 921 2658 வண்டி நம்பர்.
ओके, ये नहीं मिलेगा, वो बिल दिया ना भाई।
அதை கொடு, அதை கொடு.
वीडियो बना रहा हो हैं?
ஆமாம் எடு. ஆமாம்,
अच्छा,
அந்த பில்லை குடியா. ஹலோ,
बिल दिया ना, बिल बिल ये नहीं मिलेगा, ये नहीं मिलेगा।
அந்த பில் என்ட்ரி பில்லை கொடு. அதையும் என்ட்ரி பில்லை எடுத்து வச்சிருக்கேன் நீ.
Entry bill no, only amount bill. Okay, 20 rupees paid.
இப்போ எவ்வளோ வேணும்? இப்போ கெத்தனா பைசா எவ்வளோ வேணும்?
20 रुपया, 20 रुपीज।
எவ்வளோ? 20 ருபீஸ். முதல்ல எவ்வளோ கேட்ட? ஃபஸ்ட்டு எவ்வளோ கேட்ட?
20 रुपीज।
ஃபஸ்ட்டு 20 ருபீஸ் கேட்டியா?
या हाँ,
எல்லாமே ரெக்கார்டு இருக்குது, சரியா? நான் எவ்வளோ பில்லு எடுத்தேன்ற ரெக்கார்டு இருக்குது. இப்போ நீ எவ்வளோ கேட்டன்ற ரெக்கார்டு இருக்குது. இப்போ எவ்வளோ கேட்குறன்ற ரெக்கார்டு இருக்குது. தமிழ் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. இதில் பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல. ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு போய் நான் இப்போ Complaint பண்ணுறேன்னா இல்லையான்னு பாரு.
क्या बोल रहे हैं bro?
First amount telling.
First amount 20,
ஏய், 60 ருபீஸ் வீடியோ காமிக்கவா?
first amount 60।
First எவ்வளோ கேட்ட?
Bro तुम्हारा 28 मिनट हो रहा है, तुम्हारा 28 मिनट हो रहा है।
ஃபஸ்ட்டு எவ்வளோ கேட்ட?
ड्रॉपिंग है, कोई मुश्किल नहीं है। 20 रुपीज आप दे दीजिए।
கோயி மஸ்கில் நகிலாம் இல்லை. 9:20க்கு வந்தேன் உள்ள.
20।
இதை நான் போட்டு இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறேனா இல்லையான்னு பாரு உனக்கு.
வடநாட்டு ஊழியர் பொய் சொல்லி அதிக பணம் வசூலிக்க முற்பட்டதும் இல்லாமல் வாகன ஓட்டி ஏதோ தவறு செய்தது போன்று வடநாட்டு ஊழியர் அவரது செல்போனில் தமிழகத்தைச் சேர்ந்தவரை படம் எடுக்கின்றார். தமிழகத்தைச் சேர்ந்தவர் போட்ட போடில் 60 ரூபாய் கேட்ட வடநாட்டு ஊழியர் கடைசியில் 20 ரூபாய் கொடுங்க என்கின்றார். தமிழக வாகன ஓட்டிகள் எத்தனை பேரிடம் இவ்வாறு ஏமாற்றியுள்ளார் இந்த ஊழியர் என்பது தெரியவில்லை. இவர் எதிர்த்து கேட்டதால் இது தற்போது வெளியே வந்துள்ளது. தமிழ் பேசும் மக்களுக்கு சேவை செய்ய தமிழ் மொழி தெரியாதவர்களை ஏன் முதலில் வேலைக்கு நியமிக்க வேண்டும்? தமிழகத்தில் ஆட்களே இல்லையா என சமூக வலைதளத்தில் பலரும் கேட்டு இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.